இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேர்ந்தது. நீப்பத்தாறு போகிற ரோட்லேருந்து உள் ரோட்டில் வரணும்ண்ணா அந்த ரோடு. இதில் வந்து அப்படியே நல்லண்ணா இது ஒரு 3.5 ஏக்கர் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷன் போட்டது ஷெட்டு, கரண்ட் மோட்ரு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தார் ரோடு பக்கத்தில் வீடு ஒன்று இருக்குது. மேலே 2 அடுக்கு வீடு ஒன்று இருக்குது. அப்படியே தண்ணி வசதியாக இருக்குது. பாருங்க, வீடு இருக்குது. இதில் வீடு நல்லா எல்லாம் பாத்ரூமு. இது தென்னை மரம் இருக்குது. அண்ணா எத்தனை மரம்ண்ணா இருக்குது? அப்புறம் தண்ணி வத்தா தண்ணி களம் சர்வீஸு இந்த பென்ஷன் போட்டதாக இருக்குது. மோட்ரு போடுறது பாருங்கள். சரி, நாற்று விட்ருக்காங்க. ஏன்னா எவ்வளோ மரம் இருக்குது? 70 மரமா? எத்தனை ஏக்கரா?
3 42. 3 ஏக்கரா 42.
3 ஏக்கரா, 3 ஏக்கரா 42 சென்ட்டுண்ணா.
ஆ,
இதில் அந்த அந்த பென்ஷன் போட்டுக்கிறாங்களா? அது இல்லையா?
அதே தான். அந்த பென்ஷன் வந்து அப்படியே அந்த பென்ஷன் இப்படி போய் அந்த கிணறு பாருங்க.
பென்ஷன் இந்த பென்ஷன் ஆடு தானே. ம். தண்ணி வத்தா தண்ணி தானேண்ணா?
நல்லா வடியாத தண்ணி.
வழியாக தண்ணி. இது பாருண்ணா மோட்ரு ஓடுது. வத்தா தண்ணி. நாற்று விட்ருக்காங்க. பென்ஷனு கிணறு அங்கே இருக்கு. ஒரு 70 மரம் இருக்குது. இன்னும் ஒரு 33 ரூபா சொல்கிறாங்கண்ணா ரேட்டு. ரேட்டு வந்து 33 ரூபா சொல்கிறாங்க. இது பாருங்கள், வாஸ்து பிரகாரம் ஈசானி வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது. உள் சைடில் போகுது. 3 ஏக்கரா 40 சில்லற.
மேலே தண்ணி ஃபுல்லாக ஒரே நாளில் அங்கே வந்து ஏறிக்குண்ணா.
ம்.
ஏறிக்குது பாருண்ணா அது.
தண்ணி அது.
வாயால் ரெண்டு போர் விட்டுக்கிறோம் சைடு போர்.
தண்ணி இருக்குது, வத்தாத தண்ணி.
ம் ம் அதான் இந்த ஒரு கழனி பாய்ங்குது, அது ஒரு கழனி விட்டுனுக்கிறோம். ஓ, தெரிது பாரு பென்சிங் அப்படியே அதாண்ட.
தென்னை மரம் 70அண்ணா?
ஆ, 55ஆ.
55 தென்னை மரம். தென்னை மரம் 55 தென்னை மரம். பென்ஷன் போட்டதுண்ணா, சுற்றியும் கேட்டு போட்டது.
நான் நின்றுக்கிறேன் சொல்லி அப்படிங்கிறேன்.
பாருங்க, இந்த பென்ஷன் போட்டதாடண்ணா. இதுதான்.